திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா வந்து சிறுபான்மையர் அப்படின்ற ஒரு சலுகைன்றது ஒரு இம்யூனிட்டி எடுத்துக்கிறாங்க. அந்த இம்யூனிட்டி என்ன காரணம் அப்படின்னா, நாங்கள் தான் இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக திமுகவை சொல்ற அளவுக்கு இருந்து அதை அந்த இம்யூனிட்டி அவங்க என்ன பண்றாங்கன்னா வந்து ஆக்கிரமிப்பு, குறிப்பாக என்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்துக்களினோட மயானங்களை ஆக்கிரமிப்பு செய்தது. நம்ம பல்வேறு நிகழ்ச்சி பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு ஆவடியில் ஒரு இடத்துல ஆக்கிரமிப்பு நடந்தது. இந்த மாதிரி சென்னை முழுவதும் பல இடங்கள் ஆக்கிரமிப்பு நடந்தது, மயானங்கள் ஆக்கிரமிப்பு. இந்த ஆக்கிரமிப்பு நட நடத்ததோடு இல்லாமல் அங்கே கட்டுமானங்கள் கட்டுறது. அந்த கட்டுமானங்கள் கட்டும் போது இது வந்து இன்று நடப்பதில் இது ஏற்கனவே பழைய முறை, போன திமுக ஆட்சியிலும் இதே நடந்தது. அப்பொழுது வந்து இந்த பிரச்சனை வந்து வேறு மாதிரி செயல்படுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அருகே இருக்கிற மூவரசம்பேட்டை, இது இங்கே வந்து இந்த ஏரிக்கரையை ஒட்டி ஒரு இந்து மயான பூமி இருக்குது. இந்த மண் இந்து மயான பூமியை ஒட்டி என்ன பண்ணிருக்காங்க முஸ்லீம்கள், அதாவது துலுக்கர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு க கட்டடம் கட்டுறதுக்கு கட்டி அந்த இங்கே ஒரு வழிபாட்டு தலம், அதாவது மசூதி மாதிரி கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார்கள். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வாக்கில் நடந்த நடந்த ஒரு விஷயம். அப்பொழுது அந்த பிரச்சனை என்ன பண்ணுச்சுன்னா, பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தின் காரணமாக நீதிமன்றத்தை நாடி அந்த கட்டட கட்டுவது நிறுத்தி வைக்கப்பட்டது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கடந்து விட்டு, பத்து பன்னெண்டு வருஷம் கடந்து கடந்து விட்டது. பன்னெண்டு வருஷம் கடந்தப்பட்ட பிறகு இப்போ என்ன பண்ணிருக்காங்க, அதுக்குள்ள ஒரு ஃபென்சிங் மாதிரி போட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஃபென்சிங் மறைவுக்குள்ளே கட்டடத்தை கட்டி எழுப்பியிருக்காங்க. முதல் தளம் கட்டும் போது மட்டும் முறை பொதுமக்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த இரண்டாம் தளம் எழுப்பப்படும் போது தான் வந்து வெளி வெளி வெளியே தெரிய ஆரம்பிச்சு. எப்படி ஒரு அமைப்பு, அதாவது மக்களுக்கு தெரியாமல் ஒரு திருட்டுத்தனமாக ஒரு இடத்தை ஆக்கிரமிப்பு பற்றி திருப்பி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் இப்போ என்ன பண்ணிருக்காங்க, உயர்நீதிமன்றத்தை நாடி இருக்கார்கள். உயர்நீதிமன்றத்தில் நாடி உயர்நீதிமன்றம் எந்த ஒரு கட்டுமானமும் கட்டக்கூடாது, அது அதாவது ஏரிக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு பொது இடம் இன்னொரு பொது பொதுமக்கள் பயன்பாடு தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு இதற்காக வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமும் இன்னைக்கு நடத்தியிருக்கிறார்கள். அந்த பகுதி மக்களும் இந்து அமை முன்னணி அமைப்புகளும் அந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டத்தையும் நடத்தியிருக்காங்க. அப்படி போராட்டம் நடத்த போற இடத்துல போலீஸ்காரங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீ எப்படி வந்து அப்போ இந்த கட்டடத்தை வந்து அவங்க இடிக்காவிட்டால் நாங்களே இடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர்கள் அங்க பேசி போராட்டம் நடத்தியிருக்கார்கள் இந்துக்கள். ஏன்னா இது வந்து நீங்க சொன்னதை விட ரெண்டாயிரத்தி மூணுல இருந்தே இந்த பிரச்சனை என்பது அங்க தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு நாட்களாக இந்துக்கள் அங்க போராடி கொண்டிருக்கிறார்கள் சட்ட ரீதியாக. அப்ப இன்னைக்கு வந்து நீங்க சட்டவிரோதமாக கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்துக்கள் அங்க கேட்கும் பொழுது போலீஸ்காரர்கள் வந்து சட்டத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்வீர்களா அப்படின்னு சொல்லி இந்துக்களை பார்த்து கேட்டிருக்காங்க. நம்மளோட கேள்வி என்னன்னா, சட்டவிரோதமாக ஒருத்தன் கட்டுவானா? அப்ப சட்டவிரோதமா ஒருத்தன் கட்டிட்டானேடா, அவன் சட்டவிரோதமா கட்டதை இடின்னு சொல்ல அப்படின்னு சொன்னா அது க செவி சாய்க்காது.
அது ஏன்
நீங்க செவி சாய்க்காவிட்டால் நாங்களே அதை செய்தா செய்வோம் அப்படின்னு எதையாவது ஒரு சொல்ல போகும்போது நீங்களே சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்வீர்களா அப்படின்ற கேள்வி கா கேட்கிறார்கள். அப்ப ஏற்கனவே சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு செய்தவர்கள் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. வெறும் சிஎஸ்ஆர் மட்டும் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் கூட அதுல போடப்படவில்லை. இன்றும் அதற்காக மக்கள் அங்க அந்த போராட்டத்தை தொடர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கன.
இந்த இதனுடைய பின்னணி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி மூணுல காஞ்சிபுரம் மாவட்டம் அந்த மடிப்பாக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மூவரசம்பட்டு, அப்ப அங்க ப அங்க இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய பயன்பாட்டிற்காக இருக்கக்கூடிய ஒரு மயான அந்த பாதை அங்க வந்து உங்க ஒரு மசூதியை கட்டுறதுக்கு அப்பொழுதே முயற்சி செய்கிறார்கள்.
மூவரசம்பேட்டை
அப்ப அந்த சமயத்துல முயற்சி செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஊர் பஞ்சாயத்துல இதுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. அதற்கடுத்தது என்ன பண்றாங்க, அதையும் மீறி அவர்கள் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி அங்க செல்லும் பொழுது அங்க மக்கள் எல்லாம் போராட்டம் நடத்தி ஒரு ஃபீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு அதற்கப்புறம் முஸ்லிம்கள் அங்க வாக்குறுதி தருகிறார்கள், நாங்க இதை கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அது முடிகிறது. அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் வந்து அதை அவர்கள் கட்ட முற்படும் பொழுது கலெக்டர் வந்து அதற்கு அனுமதி மறுக்கிறார். திரும்ப இந்துக்கள் போராட்டம் நடத்துறாங்க, அப்ப கலெக்டர் அனுமதி மறுக்கிறார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற சமயத்துல ரெண்டாயிரத்தி ஏழுல மடிப்பாக்கத்தினுடைய அசிஸ்டன்ட் கமிஷனராக ஜாகுபர் அலி அப்படிங்கிறவர் அங்க வர்றார். அப்படிங்கிறவர் அங்க வந்த உடனே என்ன பண்றாங்க, அவர் வந்ததை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு இவங்க வந்து மீண்டும் வந்து அந்த இடத்துல வந்து கட்டுமானத்தை அவங்க தொடர்றாங்க.
கட்டுமானத்துக்கு.
அப்ப அந்த கட்டுமானம் தொடக்கம் பண்ணும் பொழுது ஆக்சுவலா அந்த பகுதியில பெரிய அளவுல வந்து துலுக்கர்கள் இல்லாத பகுதி.
ஆமா
ஒரு கொஞ்சம் பேர் ஒரு ஒரு மூணு நாலு பேர் மட்டும் போயிட்டு இருந்த இடத்துல இதை வந்து வேண்டும்னே இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெளியில இருந்து ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஒரு நூறு பேர் அந்த மாதிரி எல்லாம் வந்து அங்க தொழுகிறதுக்கான ஒரு முயற்சியில எல்லாம் ஈடுபடுறாங்க. அதுக்கு வந்து எஸ்டிபிஐ, டிஎம்எம்கே போன்றவர்கள் அதற்கு அவங்க பின்னாடி நின்று செயல்படுகிறார்கள். இதெல்லாம் நடக்குது அந்த சமயத்துல. அப்ப இந்துக்கள் வந்து வழக்கு நீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்ப நீதிமன்றத்திற்கு போகும்போது நீங்க பார்க்கணும், ஒரு நீதி வந்து இந்துக்களுக்கு எந்த அளவுக்கு தொடர்ந்து மறுக்கப்படுகிறது எல்லா இடத்துலயும்ங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப நீதிமன்றத்துல செல்லும் பொழுது நீதிமன்றத்திலையும் இவர்கள் வந்து ஒரு சட்டவிரோதமாக நடந்ததற்காக எல்லாரையும் வந்து இவங்க செட் பண்றாங்க, உம் அரசு அதிகாரிகள் எல்லாரையுமே. அப்ப அரசு தரப்புல ஆஜராகக்கூடிய வக்கீல்கள் இவங்க எல்லாருமே வந்து, ஏன்னா இது அரசு புறம்போக்கு நிலம், அப்ப அரசு தரப்புல ஆஜராக வேண்டியவர்கள் வேண்டுமென்றே அதுல வந்து ஆஜராகாமல் அதை வந்து எக்ஸ்பார்ட்டி ஆக்குகிறார்கள்.
ஆமா அரசு. ம் ஓ
ஸோ இப்போ அப்பொழுதும் போராடுகிறார்கள். அப்பொழுது மக்கள் என்ன சொல்றாங்க, இது வந்து இந்த இவங்க கட்டக்கூடிய மசூதி அப்படிங்கிறது மயானத்துல இருக்கக்கூடிய அரிச்சந்திரா கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதற்கு பக்கத்துல இவங்க வந்து இதை பண்றாங்க. நாளைக்கு இந்த மாதிரியாக நாங்கள் இங்க மயானத்துல வந்து உடல்களை புதைக்க வரும் பொழுதோ அல்லது எரிக்க வரும் பொழுதோ இந்த இடத்துல வந்து இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, ஒரு மத கலவரம் உருவாகுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும், நாங்க தாரதப்பட்டையோட வருவோம், சடங்குகள் செய்வோம். ஏன்னா ஹரிச்சந்திரா கல் இடத்துல தான் சடங்குகள் செய்யும் பொழுது இந்துக்கள் இந்த இடத்துல சடங்குகள் செய்ய விட மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறார்கள்.
ஆமா சடங்குகள் செய்யப்படும்.
ஆனா யாரும் எதையும் கேட்கிறதாக இல்லை. ஆனா அந்த நிலையில அதே போன்ற ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்குது. ஒரு சிறு குழந்தை இறந்து விடுகிறாங்க. அந்த குழந்தையை உடலை அங்க எடுத்துட்டு வரும் பொழுது இந்த இடத்துல இன்னைக்கு வந்து கொன்றக்கூடாது, நாங்க வெள்ளிக்கிழமை நாங்க தொழ போகிறோம், அதனால இந்த இடத்துல இப்ப நீங்க இதை கொண்டுறக்கூடாதுன்னு சொல்லி அங்க பிரச்சனை பண்றாங்க அன்னைக்கு. அப்ப அந்த பிரச்சனையெல்லாம் மீறி அன்னைக்கு இதே போல காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு பிறகு அந்த உடலை வந்து அங்க வந்து சடங்குகள் செய்து அடக்கம் செய்யப்படுகிறது. இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஊர் தலைவர் பத்மநாபன் என்பவர் இறந்து போகிறார். அப்போ அவருடைய உடலை எடுத்து வரும்போது இதே போல பிரச்சனைகளை அங்க பண்றாங்க. ஏற்கனவே இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து அதற்கு அப்புறம் வந்து அது ஒரு அது மேற்கொண்டு அதை கட்டவிடாமல் அதை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கார்கள்.
நீங்க சொல்லும் போது இன்னொரு குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, அது வந்து கண்டிஷன் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு இருக்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன். ஏற்கனவே நீர்நிலையில் இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் இடிக்கப்பட்டதுன்னு குறிப்பிடத்தக்கது.
ஆமா, நீர்நிலையில் இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் இடிக்கப்படும். ஆனால் நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறது தான், நீர்நிலையில் ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்ட கோவில்கள்னு சொல்லி ஏகப்பட்ட கோவில்கள் தமிழகத்துல இடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு லிஸ்டே இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இன்னும் கரெக்டான நம் சரியான நம்பர் தெரியாதனால நம்ம இன்னும் அதை பத்தி நம்ம நம்பர் சொல்லாமல் இருக்கிறோம். அந்த அளவுக்கு அவ்வளவு கோவில்கள் இங்கே இடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனா இது என்ன எவ்வளவு கோயில் இப்ப இது எப்படி நீங்க கட்டவிடலாம்? இதுவும் நீங்க ஒரு நிமிஷம் ஒரு இதை நல்லா பார்க்கணும். அதாவது இது தடுக்கப்பட்டிருக்கு, நீதிமன்றத்துல இந்த வழக்கு இருக்கு, இவ்வளவும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நீங்க யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக நீங்க அதை வந்து அந்த அது முன்னாடி வந்து ஒரு டென்ட் மாதிரி போட்டிருந்ததை பின்னாடி யா பொதுமக்களுக்கு தெரியாத வண்ணம் நீங்க மெல்ல மெல்ல அதை கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா இங்க உள்ள சட்டத்தை நாங்கள் மதிக்க மாட்டோம் அப்படிதானே அர்த்தம்.
ம்.
அப்ப நீ என்ன வேணா நீ சட்டம் போடு, துளுக்க நான் மதிக்க மாட்டேன் அப்படிங்கறதானே இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. அப்ப நீ அப்படி அதை மதிக்க வேண்டாம், நீ மதிக்காட்டியும் உன்னை வந்து நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம் அப்படிங்கிற போக்குல இன்னைக்கு திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லா இடத்துலயும் பாருங்களேன், நீங்க இந்த பேட்டர்ன்ங்கிறது நீங்க நாடு முழுக்க நீங்க எங்க வேணா பார்க்கலாம். அதாவது என்ன பண்றது, இப்போ ஒரு இடத்துல இந்த மாதிரி போய் ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு பண்றது, ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த இடத்துல இந்த வழிபாட்டு தலங்களை கட்ட தொடங்குறது. அப்ப அங்க வந்து ஒரு எதிர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே சைலண்டா அமைதியா இருக்கிறது கொஞ்ச நாள் மக்கள் வந்து வெவ்வேறு வேலைகள்ல போயிடுவாங்கல்ல, அவங்களுக்கு அந்த ஃபோக்கஸ் மாறும் பொழுது, ஏன்னா இவங்களுக்கு அது ஒண்ணு மட்டும் தான் ஃபோக்கஸ், அது ஒண்ணுதே வேலை.
ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது மக் பொதுமக்களா இருக்கிற இந்துக்கள் வேற வேலைகளுக்கு அவங்க செல்லும் பொழுது சைலண்டாக இந்த பக்கத்து அந்த ஆக்கிரமிப்பை அதை அப்படியே மீண்டும் அதை தொடர்றது. அப்ப தொடர்ந்து இப்ப நீ அந்த இடத்துல ஒண்ணு கட்டிட வேண்டியது. இப்ப கட்டி கொஞ்சம் ஆட்களை நீங்க வந்து அங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் அதை வச்சு நீங்க அதை பிரச்சனை பண்றது. இந்த பேட்டர்ன்ங்கிறது இன்னைக்கு நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் நடக்குது. கொஞ்ச நாளைகளுக்கு முன்னாடி என் தாம்பரம் பகுதின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு பகுதியிலையும் இதே போன்ற ஒரு சம்பவம் குரோம்பேட்டு பகுதியில் நினைக்கிறேன், இதே போன்ற ஒரு சம்பவத்தை நம்ம இதே ஸ்ரீ டிவியில நம்ம பேசினதாக எனக்கு ஒரு ஞாபகம். இதே போல இதே இது அதாவது எப்படின்னா கொஞ்ச நாள் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது அப்படியே வந்து தொடருது. அப்ப இதை நீங்க நல்லா பார்க்கணும். ஏற்கனவே ஒரு கோர்ட்டு வந்து அதை திரு தடுத்து நிறுத்தி வச்சு நிலுவையில் வழக்கு நிலுவையில் இருக்கு. தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் ஏதோ வந்து இன்னைக்கு ஆஹ் சுவாமிநாதன் அவர்களுடைய வழக்கை மட்டும்தான் இவங்க வந்து அவமதிச்சாங்க அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு பல வழக்குகளை அவமதிச்சிருக்காங்க. இப்ப ஏற்கனவே போட்ட இப்ப சுவாமிநாதன் எதிராக இந்த இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்னு எல்லாம் இவங்க எல்லாரும் போனாங்க. இப்ப இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்கு. இப்ப இந்த மாதிரி எல்லா ஜட்ஜு மேலேயும் இவங்க இம்பீச்மெண்ட் மோஷன் போவாங்களான்னு தெரியல. ஏன்னா துலுக்கனுக்கு எதிராக கொடுத்துருக்காங்களே ஜ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா போகணுமே, அப்படின்னா போகணும் இல்லையா இம்பீச்மெண்ட்டுக்கு.
ஆமாம், நிச்சயமா.
அந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கு. அதனால எல்லார் மேலேயும் போவாங்களா என்னமோ நமக்கு தெரியல. அப்ப இது இது வந்து மொத்தத்துல வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பிரேக் டவுன். இதே பாருங்க, சேலத்துல எடுத்துக்கோங்க, இதே நாகூர் மீரஷா
அவருக்கு சாதகமான அதிகாரிகள் வந்தோடனே அது செயல்படுறது.
அந்த அதே போலதான் அவர் அந்த நாகூர் மீரஷா மேலேயும் இதே போலதான் ஆஹ் இது வந்து கண்டெம்ட், ஏற்கனவே ஒரு கண்டெம்ட் வந்து இதே போல ஆக்கிரமிக்கிறதுக்கு அரசு நிலத்துல மசூதி கட்டுறதுக்கு சட்டவிரோதமா அனுமதி கொடுத்து அதுல ஒரு கண்டெம்ட் இருக்கு. அப்ப ஏற்கனவே இன்னொரு இடத்த பாத்தீங்க அப்படின்னா இப்ப இன்னொரு இடத்துல இதே போல பண்ணி இப்ப இன்னைக்கு கண்டெம்ட்டுக்கு அதுக்கு ஒரு தண்டனையும் பெற்றிருக்கிறார் தான் நம்ம பாக்குறோம் நம்ம. இது டோட்டலா வந்து இன்னைக்கு தமிழக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது கான்ஸ்டிடியூஷனல் பிரேக் டவுன் அப்படிங்கிறத தவிர வேற என்ன சொல்ல முடியும்னு சொன்னாங்க. இப்ப இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாடு முழுக்க இந்த பேட்டர்ன், அது தமிழகம் முழுக்க இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப குறிப்பா இந்த பிரச்சனை ஏன் இவ்வளவு நாள் விட்டு இன்னைக்கு இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க நல்லா பாத்தீங்க அப்படின்னா, இப்ப எலெக்ஷன் வர டைம், இப்ப நீங்க என்ன கேட்டாலும் திமுக கொடுக்கும்.
ஆமா, நிச்சயமா.
ஏன்னா இப்ப ஏற்கனவே திமுக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன கேட்டாலும் கொடுக்கறது. நிரந்தர அங்கீகாரம் வச்சுக்கோ, ஸ்கூலுக்கு நிரந்தர அங்கீகாரம் வேணும், ஆ வச்சுக்கோ. மத சார்பற்ற மத சார்ந்த கட்டடங்களுக்கு என்ஓசி வேண்டாம், எனக்கு என்ஓசி எல்லாம் பண்ணி கொடு, ஆ என்ஓசி வேண்டாம் வச்சுக்க. அதாவது ஒரு கான்ஸ்டியூஷனுக்கு மீறிய ஒரு எக்ஸ்ட்ரா பவரை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில இன்னைக்கு திமுக இருக்கு. ஸோ அதனால மிரட்டி நீங்க என்ன வேணா வாங்கிக்கலாம். அந்த நிலையில இன்னைக்கு இதை வந்து இவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஓட்டு அரசியலுக்காக இங்க கட்சிகள் வந்து இன்னைக்கு எப்படி இந்துக்களுடைய நிலைமை போயிடுச்சு அப்படின்னா, சட்டம் இருக்கு, நீ எல்லா நீதிமன்றம் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாமாக எல்லாமும் என்ன பண்ணியிருக்கு, இந்துக்களை ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக இன்றைக்கு மாற்றி வைத்திருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அதுல பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் அன்றைய முந்தைய காலகட்டங்கள்ல ஜம்மு காஷ்மீர்ல எல்லாம் இதே போலதான் நடந்து கொண்டிருந்தது. அதாவது சிறுபான்மையினர் ஓட்டு வங்கிக்காக இந்துக்கள் இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகளை தடுப்பது, இந்துக்களுக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்துக்கும் அதை வந்து இந்துக்கள் காப்பாற்றாமல் சட்டத்திற்கு புறம்பாக சிறுபான்மையினருக்கு அதிக அப்பீஸ்மெண்ட்டுக்கு போனது எல்லாமா சேர்ந்துதான் அவங்க ஒரு ஹிந்து இன அழிப்பு என்பது நடத்தப்பட்டது.
ஆமா,
அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தான் நம்ம இதுல முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், சிறுபான்மையினராக இருந்தால் எந்த சட்டத்தையும் நாங்கள் மதிக்க தேவையில்லை, எங்க இஷ்டம் போல நாங்கள் நடைப்போம் நடுப்போம், அதற்கு எங்களுக்கு திமுக உதவும் அப்படிங்கிறது வெரி கிளியராக இன்று தெரிந்திருக்கிறது.
மதிக்கப்படுறது.